வர வர அதிகப்படியான வெய்ய வேனலாக இருக்கிறது.
சரி,
ஆ
ஆனா தண்ணி வேற தாகமா தெரியுது.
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 இந்த நேரத்துல பார்க்கிற போது
ஆஹா.
ஆமா,
எனக்கு நல்லா தண்ணி தாகமா. இந்த வகையில வர வர ஐயோ எனக்கு நாவு நாவு அழுதுன்னு தமர நாவு அழுதுன்னு.
ஆ தாமரபத்தினிக்கு என்னைக்கு நாகு வாழருதுன்னு நாவு வாழருதுன்னு.
ஐயோ எனக்கு பச்சை தண்ணி தாகமாது
அடாடாடா.
பெருமானே. ஐயோ எனக்கு பல்லோணந்து போகுதுன்னு பல்லோணந்து போகுதுன்னு.
தாமரை இன்னைக்கு வச்ச தண்ணி தவம் பத்தினிக்கு அந்த வல்லோனாந்து போகுதுன்னு வல்லோனாந்து போகுதுன்னு.
இப்படியே இந்த வெயில்ல போனோம்னா,
ஆ
தலப்போட.
நம்ம வெயில்ல போனோம்னா ஏதாவது அசைக்கு.
ஆமா,
ஆ
அதனால கொஞ்ச நேரம் ஏதாவது தங்கி இருந்து போகலாம்.
ஆமா,
ஏதோ ஒரு நிழல், நல்ல நிழல் இருந்தா சித்தே போந்திருந்து போனா போகுது.
ஆமா, உட்கார்ந்தத போலாம்.
போகுது. ஆமா, நேரம் கிடக்குது.
என்ன நேரம் கிடக்குது அப்படின்னு தாமரதானே ஆலோசனை செய்யுது.
ஆமா,
ஏய்
அடடா நிழலு கண்டோ நிழல கண்டோ அது பக்காலிலே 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 நின்னிருந்து நம்ம போவோம் போவோம்.
பக்காலில
நிழலை கண்டோ
நேரால காந்தோ பக்கோல
நிழலு கண்டோ பக்காலிலே பக்காலிலே பக்கமல்ல பக்கமல்ல நின்று
அங்க நின்னு
போவோம்.
தாவு கண்டோ
ஆஹா
தாவு கண்டோ பக்காலில பக்காலிலே
பக்காலில பக்காலிலே
தங்கியிருந்தே தங்கியிருந்தே நம்ம போவோம் போவோம்.
தாவு கண்டோ பக்காலில பக்காலிலே
பக்காலிலே பக்காலிலே
தங்கியிருந்தே
தங்கியிருந்தே
போவோம்.
இந்த நிழலு கண்ட பக்காலிலே கொஞ்ச நேரம் நாம நின்று இருந்து போவோம்.
ஆஹா
ஆமா,
இந்த தாவு கண்ட பக்காலிலே தங்கி இருந்து
கோபம் என்ன
என்று ராமனை பார்க்கும் போது ஒரு ஆலமரமானது.
சரி. ஆமா.
ஆனால் தளைஞ்சு பூ பூத்து காய் காய்ச்சு பட்சி பறவைகளெல்லாம் சாப்பிட்டு கொண்டு
ஆமா
அருமையான நிகழ்வு
நல்ல நிழலா இருந்தது ஆஹா, இதுவே சரியான நிழல்.
இருக்குது. நிழல்.
ஆமா.
சித்த நேரம் இங்க உட்கார்ந்து சலுப்பாரி போனா போகுது.
ஆ போது.
ஆனா நம்ம சலுப்பா போய் போனதையும் பிறந்தவன் வீட்டில் போய் தென்னை மேல உட்காரையிலேயே அப்பா
ஆ
அழைச்சு போயிட்டான்.
அப்படின்னு உட்கார்ந்து சலுப்பா கொண்டு விட்டுறோம்.
கோரக்கூடாது. ஆமா
ஆமா.
அதனால சலுப்பாரி போனா போகுது அப்படின்னு
ஆமா.
சரி.
தாமரை போல இறக்கி வச்சு அந்த நிலையில பொற்கோடி இருந்தா ஒரு கோடி அப்படி உட்கார்ந்து தாமரை தானே
ஆ ஆமா
நெசமாவே வெளுத்து விடுறதே அப்படிங்கிறதானே இருக்கும்போது அந்த ஆலமரத்தின் மேலே பட்சி பறவைகள் எல்லாம் தானே உண்டு பசியாறிக்கொண்டு ஆழ பழங்களை எல்லாம் தன்னங்கே கூடுகள் கட்டியும்
நெசந்த ஒழுவாம இருக்கு. ஆ ஆ
சரி.
குஞ்சுகள் பொறிச்சு குஞ்சுகளுக்கு இரைகளெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க.
கொடுத்து
ஆலமரத்தின் மீது அமர்ந்து
கியா உயான்னு பறவைகள் எல்லாம் கத்துது.
ஆ
ஆனிலை பூங்காயும் அழிதரும் பழமும் உண்டே.
ஆ
ஆனிலை பூங்காயும் அழிதரும் பழங்கால் உண்டோ. அப்படி இருக்கும்போது
சாரவே பட்சிகள்.
வானவர் அப்படி இருக்கிற காலத்திலே இந்த மரத்தை அடிக்கிறதான தாமரை உட்கார்ந்து அண்ணாந்து பார்த்துட்டான்.
ஆ
ஆ
சரி.
சிறிது நேரம் கழிச்சு அப்படின்னு மேல அண்ணாந்து பார்க்கும்போது இந்த பட்சிகள் தானே குஞ்சுகளுக்கு இறை கொண்டாந்து கொடுக்குது.
பார்க்கும்போது
கொடுக்குது.
ஆமா.
அந்த குஞ்சுகளெல்லாம் கியா கியான்னு சொல்லி வாயை திறந்து வாங்கி சாப்பிடும்.
ஆ
அப்படி சாப்பிடும் போது அதை கண்ணிலே கண்ட ராமரியரின் ஆட்சிக்கு நம்மளுக்கும் ஒரு மைந்தர் ஒரு பிள்ளையோ பையனோ ஏதோ ஒரு குழந்தை இருந்திருந்தா
ஆ
இருந்திருந்தா
கண்ணு இந்தாடா சாமி சாப்பிடு அப்படின்னு இது போல நாமளும் ஊட்டியெல்லாம் விடுவோமே,
ஆ
குழந்தைக்கு
நம்மளுக்கு ஒரு உத்தர வாக்கியம் இல்லையே அப்படின்னு சொல்லித்தானே எங்க ராமனை யாரே நினைத்தருதான நேரோ
மாயவா அடடா தவறையா
மேலிருந்திருக்கியம் பெருமாமாயவா எனக்காலிலே மேல் பள்ளி கொண்டாடிராமா.
அடடா மாயவரே
படச்ச பரமேஸ்வரா வைகுண்ட வாசகா சோமசுந்தர கடவுளே, நான் என்ன செய்யுவே?
கடவுளே,
இந்த மரத்து மேல பார்க்கிற போதும் கூட ஐயோ மரத்தும் மேரண்டு மாயவா எனக்கு அது மஞ்சம் மேச்சு கொஞ்சுறாது, மஞ்சம் மேச்சு கொஞ்சுறாது.
ஆமாம். மாயவா மாயந்தம் வச்சு கொஞ்சூராது, மாயந்தன் வச்சு கொஞ்சூராது.
அடடா எனக்கு இந்த கொம்பு மேரண்டு
எம்பெருமானே.
ஐயோ எனக்கு கோலந்தை வச்சு கொஞ்சுறது, கோலந்தை வச்சு கொஞ்சுறது.
மாயவா அன்னைக்கு ஒரு கொம்பு மேல் நன்று கிளி. இந்த வனத்தில் எனக்கு ஒரு குழந்தை வச்சு கொஞ்சூறாது, குழந்தை வச்சு கொஞ்சூறாது.
ஐயோ எம்பெருமானே, ஐயோ இந்த சாணி பூழு பூழுக்கு
அடடா.
இந்த வையகத்துல ஒரு சாமத்தீரங்கோ மீன் பூழுக்கு, சாமத்தீரங்கோ மீன் பூழுக்கு.
மாயவா இந்த சாமி தீரங்கோ மீன் புழுக்கும், சாமத்தேரங்கோ மீன் புழுக்கும்.
எம்பெருமா மாயவா, நான் இந்த பாவியான ஒரு கும்பி பூழுக்கு நான் அன்னைக்கு கோடும் பாவியானேன்னு, கோடும் பாவியானேன்னு.
மாயவா என்ற கும்பி புழுவுக்கு நாட்டில் எனக்கு ஒரு கோடும் பாவியானே ஒப்பும், கோடும் பாவியானே ஒப்பும்.
ஐயோ நான் ஒரு ஆண்டி அடிச்சேனா,
மாயவா.
ஆளாளுக்கு ஒரு அநியாயத்தை செய்தேனோ, அநியாயத்தை செய்தேனோ.
மாயவா அன்னைக்கு ஒரு அநியாயத்தை செய்தேனோ, அநியாயத்தை செய்தேனோ.
நாட்டிலே நானானதுதானே, ஐயோ ஒரு தாவு சக்கரச்சேனோ. இந்த பாவியானவள் ஒரு தவ கோரையே செய்தேனா, தவ கோரையே செய்தேனோ.
மாயவா அன்னைக்கு ஒரு தாவ குறையேன் செய்தேனோ, நாட்டில் எனக்கு ஒரு தாவ குறையும் செய்தேனோ.
ஐயோ நான் எனக்கு காய்க்காதோ வலையிலே,
மாயவா.
நான் எனக்கு கனிவாளன் தண்டானே, கனிவாளன் தண்டானே.
மாயவா அன்னைக்கு ஒரு காணி வாரேன் தண்டானே, காணி வாரேன் தண்டானே.
தெய்வமே, நான் ஒரு ஈனத வலையிலே, ஐயோ உனக்கு நான் இளவாளன் தண்டானே, இளவாளன் தண்டானே.
மாயவா அன்னைக்கு ஒரு ஈனாதோ வாழையிலே, நாட்டில் எனக்கு ஒரு இளவாரேன் தண்டானே, இளவாரேன் தண்டானே.
ஐயோ எனக்கு நாட்டு மக்க வாராடி வாராடின்னு
மாயவா.
நம்ம பார்த்து இந்த வையகமே வேசாச்சு, இந்த வையகமே வேசாச்சு.
மாயவா அன்னைக்கு ஒரு வையகமே வேசாச்சு, வையகமே வேசாச்சு.
எனக்கு ஒரு காய்க்காவரடின்னு இந்த நாட்டிலே என்னைய கலியுகமே வேசாச்சு, கலியுகமே வேசாச்சு.
மாயவா அன்னைக்கு ஒரு காலி யுகமே வேதாச்சுங்க, காலியுகமே வேதாச்சுங்க.
எவ்வளவு காலத்துக்கு நான் இப்படி இழிவை சொல்லுவதையெல்லாம் கேட்டு நான் உயிர் வாழ்ந்திருப்பேன் ஐயா.
மாயவா.
எனக்கு ஒரு உத்தரவாக்கியும் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லித்தான் அந்த இடத்துல தாமரேறியனாச்சு.
ஆமா
ஐயோ எனக்கு சிந்திட்டாம். ஓவே ஓவே சிந்திட்டா கண்ணீரே கண்ணீரே
கண்ணீரையோ கண்ணீரே
தாமரே திரவிட்டாம் சிதற விட்டாரே கோமேலா ரேகோமேலா.
கண்ணீரை அங்கநீரே
அடடட கண்ணீரே கண்ணீரே.
தாமரையின் கதறிட்டார்
ஐயோ பாபம் மாறவு மாறளவு கண்ணீரே கண்ணீரே.
தாமரையின் கண்ணீரை கண்ணீரே
வனந்தனிலே வருஷாரே வருஷாரே ரேகோமேலா ரேகோமேலா.
மரளவு கண்ணீரை கண்ணீரை
ஐயோ பாபம் கண்ணீரே கண்ணீரே.
தாமரையில் வடிச்சாரு வாரிச்சாரு ரேகமல்லா ரேகமல்லா.
இப்படி தங்க கை தோழட்டி இங்க தாவேர வத்தீனியாதாளம் மேலே.
ஆஹா
ஐயோ நீ பொண்ணு கை தோழட்டி எங்க தாமர வத்தீனியா போடானி மேல் வச்சால் ஊதா போடானி மேல்.
ஆஹா
சிறிது நேரம் இப்படி அழுது புலம்பை கொண்டு அமர்ந்திருந்தார்.
சரி,
சிறிது நேரம் கழித்த ஒரு பாடு, அடடா இப்படியே நாம் உட்கார்ந்துகிட்டு இருந்தா ஏன் உட்கார்ந்துகிட்டீங்கன்னு யாரு கேட்க போற?
இந்த வனத்தில ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க.
கேட்க போறதில்லை.
அப்படி அழுது கொண்டதா இருந்தால் ஏன் அழுகிறேன்னு சொல்லி ஆறு வந்து கேட்க போறா?
அத்துவான கானகத்துல ஆறு வந்து கேட்பாங்க.
கேட்பாங்க. ஆனா நம்மளுக்கு தான் எழுதா குறையலுக்கு அழுதா தேர்வா போகும்.
தீரவா போகுது
நாம எதுக்கு பிறந்தவனோடு போய் இந்த புள்ள பசங்களை கண்ணில் பார்த்தோம்னா அது இப்படி எடுத்து மடியில் வச்சு உட்கார்ந்து அந்த குழந்தைய நாம கட்டி எனக்கு கனிவாயி முத்தம் வச்சோம்னா ஒரிச்சு கொடுத்தா அங்கோடு போகணும்.
போய்
ஆமா.
ஒரிச்சு
ஓ அப்படியா?
அப்படி கொடுத்தாங்க கூட இந்த கவலை தீருமே, நாம இங்க உட்கார்ந்துகிட்டு அல்லது என்ன பிரயோஜனம்?
தீர்ந்து போயிரு. இங்க அழுது என்ன பண்றது?
அப்படி மீண்டும் போலாம்னு சொல்லி எங்க தாமரை மீண்டும் அந்த போல இடத்தை தலையிலே வைத்துக் கொண்டு
ஒன்று
சரி,
அந்த வனவனாந்தரத்தை விட்டு அந்த வெள்ளி வர நாடு பட்டினங்கள் தாமரவத்தி இந்த அருகிலையும்
ஆமா ஆமா,
வாராரே
அம்மானைக்கு வாழாம் தகீரவேடியா
அங்க வளர்ந்த
தாமரை
எங்க
தாமரை
அந்த புறந்தகலதேடிய எங்க கொடிய வராளே
சாமி அந்த முத்தையடிய பாதையிலே
அந்த ஒத்தையடி பாதையிலே கண்ணா பாதையிலே எங்க ஒத்தமையே வராரே வராரே.
சாமி வளர்ந்தாகிறவேடி எங்க வான்மொழிய வராரே புறந்தாகிறவேடி பூங்கோடியாம். மணியங்குறிச்சியானது வருகின்ற பொழுது தாமரைக்கு தன்னை தாகம். அடுத்தபடியாக நந்தாவனத்துல போய் தாமரை தடாகத்துல போய் கையாலையெல்லாம் கழுவிட்டு இருப்பாடு தடுப்பில்லாம போலாம் என்று போலைய கொண்டு வந்து இறக்கி வச்சாங்க விநாயகருடைய ஆலயத்திலே.
போலாம் போலாம்.